ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சன்னால் நம்மளுடைய ஃபேஸ் அண்ட் கை கால்கள், கழுத்து பகுதிகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு டேன் ஆகுது அப்படிங்கிறது டே பை டே லைஃப்பில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை எப்படி எந்த பொருளை வச்சு ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கீழே இருக்க ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம எடுத்திருக்கிற ப்ராடக்ட் தான் குட் வைப்ஸோட de-tan instant glow powder அப்படிங்கிறத எடுத்திருக்கோம். இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ். இது வந்து பர்பிள் ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட அன்பாக்சிங் வீடியோ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் பார்க்காதவங்க போய் அதை பார்த்துக்கோங்க. இது கூட சேர்த்து குட் வைப்ஸோட நைட் க்ரீம் ஒன்று நான் வாங்கியிருந்தேன். அதையும் நான் இது கூட காமிச்சிருக்கேன். இதை ரெண்டு ப்ராடக்டை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அண்ட் பார்த்தீங்கன்னா இது போட்ட உடனே நம்மளோட ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை வந்து 6 to 7 டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணும்போது தான் இதுக்கான ரிசல்ட் தெரியும் அப்படின்ட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு 7 டேஸ் கிட்ட நான் யூஸ் பண்ணிட்டேன். இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் க்ளோ ஆகிறத பார்க்க முடியும். அண்ட் பிரைட்டன் எப்போ கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 days use பண்ணும்போது தான் நம்மளோட ஃபேஸ் வந்து பிரைட்டாக காட்டும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். அண்ட் இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேவரட் வந்து ஸ்மெல் நல்லா இருந்துச்சு. இதை வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். எனக்காக மட்டுன்றதுனால நான் ஒரு ஸ்பூன் எடுக்கிறேன். நீங்கள் இப்போ கை கால்களுக்கும் போட போகிறீங்க, கழுத்துக்கும் போட போகிறீங்க அப்படின்னா 2லேருந்து 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் இதை போட்டுக்கலாம். அப்படி இல்லையா ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அதையும் போடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு பெட்டராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிர் ஆட் பண்ணி நம்மளோட ஃபேஸில் பேக்காக போட்டுக்கலாம். அண்ட் இது ஃபேஸ்க்கு மட்டும் போடும்போது கண்ணுக்கு கீழே அப்படின்றப்போ கொஞ்சம் இறக்கமாக போடுங்க, ரொம்ப கண்ணுக்கு க்ளோஸாக போட வேண்டாம் அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நான் இப்போது ரோஸ் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என்கிட்ட ரோஸ் வாட்டர் இருக்குது, அதனால் நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நார்மல் தண்ணியை கூட நீங்கள் ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணி உங்களோட ஃபேஸில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பவுடருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரோஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கிறேன்.
அண்ட் பார்த்தீங்கன்னா இது எப்போ போடணும் அப்படின்னு சொல்லி டவுட் கேட்பீங்க. அண்ட் அதுக்கும் சொல்லிடுறேன். எனக்கு வந்து நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுனால நைட்டில் தான் டைம் கிடைக்குது. ஸோ நைட்டில் நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு டே டைமில் டைம் இருந்துச்சு அப்படின்னா டே டைம்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் கிட்டே இதை விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் மட்டும்தான் இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கிடைக்கிறத பார்க்க முடியும். நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே அவசரமாக போட்டுட்டு அவசரமாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு போயிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த க்ளோ கூட கிடைக்காது. 7 டேஸ் யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது. ஃபேஸில் இருக்க அந்த பொறி பொறியாக வந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட உங்களுக்கு கம்மி பண்ணி காட்டுது. இதை பர்பிள் ஆப்பில் வந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்து 510 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். டெலிவரி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு 55 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா 20 ருபீஸும் வாங்கியிருந்தாங்க. நீங்களும் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இதை நம்ம வந்து நான் இப்போ கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து இதை ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது இதே பொசிஷனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை போட்டுட்டு ஸ்க்ரப் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம நான் தின் லேயராக போடாமல் திக் லேயராக போட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் வரும். இப்போ நான் அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே நான் திரும்ப அப்ளை பண்ணுவேன். அந்த மாதிரி டபுள் லேயராக போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. தின் லேயராக போடும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் தெரியாது. கொஞ்சம் திக்காக போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிற வரையும் வெயிட் பண்ணியிருக்க மாட்டேன். நீங்கள் ஆனால் ட்ரை பண்ணிட்ட பிறகு வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கணும், அதையும் பண்ணிவிடுங்க. இப்படி அப்ளை பண்ணி முடிச்சு இதை காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நைட்டில் இதை நீங்கள் டே டைமில் யூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நைட் டைமில் தூங்குறதுக்கு முன்னாடி நைட் க்ரீம் ஒன்று இருக்குது, அதையும் போட்டுட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக காமிக்குது. அந்த நைட் க்ரீமை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்லா நம்மளோட ஃபேஸை காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இந்த நைட் க்ரீமை வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த நைட் க்ரீமை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் குட் வைப்ஸில் தான் வாங்கியிருந்தேன். இது தனியாக வாங்கணும் அப்படின்னா 175 ருபீஸ்க்கு கிடைக்கும். இந்த நைட் க்ரீமை எடுத்து அப்பர் பொசிஷனில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். நம்ம கீழ் நோக்கி அப்ளை பண்ணும்போது நம்மளோட ஃபேஸ் வந்து சுருக்கத்தை கொடுக்கும். மேல் நோக்கி அப்ளை பண்ணும்போது நமக்கு ஃபேஸ் வந்து சுருக்கமாக காமிக்கிறது தெரியாது. அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு தூங்கும்போது லிப்பாமும் போட்டுக்கோங்க. ஏன்னா லிப் மட்டும் ட்ரையாக தெரியும். ஸோ போட்டுட்டு தூங்குனிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை தான் நான் டே பை டே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா பர்பிள் ஆப்பில் இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட பெஸ்ட்டான ரிசல்ட்டை கமெண்டில் சொல்லிவிடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இதே மாதிரி டேன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணுறதுக்கு அப்புறம் என்னோடய பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சரை நான் இப்போ இதில் காமிக்கிறேன் பாருங்கள். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சரை விட இப்போ என்னோடய இன்னொரு கைக்கும் இப்போ நான் அப்ளை பண்ணுற கைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் காமிப்பேன். இதை வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் அண்டு நான் இது வரைக்கும் கையில் போடாமல் இன்னொரு கை இருக்கு இல்லையா, அந்த கையும் சேர்த்து காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய சான்சஸ் இருக்குன்றதுனால நான் இதை காமிச்சிருக்கேன். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாலாம் இது வந்து பிரைட்டன் கொடுக்கல, இன்ஸ்டண்ட்டாக க்ளோ வேணால் கொடுக்குது. அண்ட் வந்து பிரைட்டன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 to 7 days நீங்கள் அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் தெரியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye.